Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 1.5 கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். மிளகு, சோம்பு, கிராம்பு, 2 பட்டை, 4 ஏலக்காய், 6 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவே கொஞ்சம் தேங்காய்ச்சல். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளாக வதக்கி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச தேங்காய்ச்சில நல்லா வதக்கி எடுத்துடலாம். தேங்காய்ச்சில் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சுட்டு அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மித்த ஸ்பைசஸ்லாம் வதக்கி எடுத்துடலாம். இதை நல்லா நம்ம வதக்கும் போதே நல்லா ஒரு வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி குழம்பு செய்கிறப்ப அந்த கோழி குழம்பு அப்படி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி நல்லா ஒரு மணமாக சுவையாக இருக்கும். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு 3 தக்காளி பழம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ 2.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2.5 ஸ்பூன் வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள் அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அரை மூடி எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.